பிரான்சில் ஒவ்வொரு மாதமும் பல்வேறு மாற்றங்களும் நடைமுறைகளும் அமுலுக்கு வரும் நிலையில் இந்த மாதம் அமுலுக்கு வரும் மாற்றங்கள் தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. எரிசக்தி ஒழுங்குமுறை ஆணையத்தின் தகவலுக்கு அமைய இன்றைய தினம் முதல் மின்சார விலை குறைப்பு மேற்கொள்ளப்படுகிறது. அதற்கமைய ஒரு கிலோவோட் மணி நேர விலை 0.61% குறைந்து 0.10 யூரோவாக காணப்படும். சமையல் அல்லது சூடான நீருக்கு எரிவாயு பயன்படுத்தும் வீடுகளுக்கு கிலோவோட் மணி நேரத்திற்கான விலை 0.13 யூரோவை எட்டும் என குறிப்பிடப்படுகிறது. குழந்தை பராமரிப்பு துணை பொருள் பதிவு செய்யப்பட்ட குழந்தை பராமரிப்பாளருடன் அல்லது வீட்டில் குழந்தை பராமரிப்பு செலவை குறைக்க பெற்றோரை அனுமதிக்கிறது. பகிரப்பட்ட காவலில் உள்ள சந்தர்ப்பங்களில் இது இப்போது பெற்றோருக்கும் வழங்கப்படுகிறது. முன்னர் உதவித்தொகை பெறாத பெற்றோர் தகுதி பெற குடும்ப உதவித்தொகை நிதிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். இன்று முதல் சமூக பாதுகாப்பு சக்கர நாற்காலிகளின் விலையில் 100% ஈடுகட்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை கையேடு, மின்சாரம் நிலையான அல்லது தனிப்பயனாக்கப்பட்ட அனைத்து வகையான சக்கர நாற்காலிகளுக்கும் பொருந்தும். இந்த ஆண்டு தகுதியுள்ள 2.3 மில்லியன் குடும்பங்களுக்கு டிசம்பர் 16ஆம் தேதி அன்று கிறிஸ்துமஸ் போனஸ் வழங்கப்படும் என தொழிலாளர் அமைச்சரின் அலுவலகம் தெரிவிக்கிறது. வரி வருமானத்தில் தவறுகள் செய்திருந்தால் எதிர்வரும் 3ஆம் தேதி வரை 2024ஆம் ஆண்டு வரி வருமானத்தையும் சேர்த்து ஆன்லைனில் மாற்றங்களை மேற்கொள்ள முடியும். டிசம்பர் 20ஆம் தேதிக்குள் இரண்டாவது வீடுகள் அல்லது வெற்றிடமாக உள்ள குடியிருப்புகளுக்கான சொத்து வரியை செலுத்த வேண்டும். உயர்கல்வி வேலைவாய்ப்பு தளம் எதிர்வரும் 17ஆம் தேதி அன்று திறக்கப்படுகிறது. ஜனவரியில் பதிவுகள் தொடங்குவதற்கு முன்பு 2026ஆம் ஆண்டு கிடைக்கும் படிப்புகளின் தரவுகளை மாணவர்கள் அணுக முடியும்.